நீங்க ரெண்டு பேரும் ஓடி ஒரு குத்து வச்சீங்க, நான் கொஞ்சம் முடிச்சது போறேன்.
ஏய்
இவனை இப்படி அடிக்காதடா.
என்ன அடிக்காதா, அடிக்காத, என்ன அடிக்காத,
அடிக்கிற டேய் டேய், நம்ம அம்மா தப்புண்டாடா.
என்னடா என்ன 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 அம்மா என்ன தவறு செய்தால்?
தப்புட்டா? டேய் நம்ம அம்மா தப்புண்டா.
எப்படி?
நம்மளாட்டம் உயரமா பேசிருந்தா இவன் நம்ம மாதிரியே பேசிருப்பான். இவனை கூதா புடைச்சா பேசிட்டான்.
ஏன் தெரியுமா?
ஐயா,
இத்தனை பேருக்கு அப்பா போதி தண்ணி வந்தேக்குமா கடைசியில் சரியா வரக்கலாம். அதனால இப்படி
அதன் யாருக்கு சாதகமா பேசணும் அவங்ககிட்டயே போய் சரி எப்படி சாதகம்.
தம்பி, இந்த பெருத்த சபையில் யாருமே பேச கிடையாது. உன் அண்ணனுடைய அதிகாரத்துக்கு பயந்து ஒடுங்கி நடுங்கி இருக்கிறார்கள். ஆனா நீ மட்டும் ஏன் தம்பி?
கஷ்டப்பட்டு அடிக்கிறது நாங்க, காசு தூக்கி போய் கொடுக்கறது தர்மராஜாவுக்கு 100.
அண்ணா, இங்க நடந்த அநியாயத்தை பார்த்து
பார்த்து
என்னால பொறுக்க முடியலனா நான் அமர்ந்திருக்கிற அந்த சிம்மாசனம் தேவி கர்ணா, இந்த அநியாயம் செய்யறாங்களே, இந்த அஸ்தினாபுரத்துல ஒருத்தரும் நியாயம் பேசலாம், நீ ஒருத்தனாவது எழுந்து சந்திரகுல வம்சத்துல நீதி பேசுறவன் ஒருத்தர் இருக்கிறான் அப்படின்னு எழுந்து பேசுறான்.
சரி
போய் அவன் பேச போறான் பேசுறா அப்படின்னு அந்த சிம்மாசனம் எனக்கு தூண்டியதெல்லாம்.
இன்னொரு கூட அப்படின்னா
அதனால என்னையும் மறந்து அநியாயத்தை தட்டி கேட்க நான் தலைப்பட்டு விட்டேன்.
வந்து
அநியாயம் பார்க்க முடியல. இவங்க பண்ற தெரியும். நான் இவன் ஏய் சனி முடிச்சத
நீ வீட்டுக்கு போ மானா.
அண்ணா, இவங்க கூட நான் ஏன் பிறந்தேன்னு நான் வேதனை படுறேன்னா, ஒரு பெண்ணை அவமானப்படுத்தணும் கூட நான் மக தம்பியா பிறந்துட்டு நான் வெட்கப்படுறேன், வேதனைப்படுறேன்னா நான் உங்களோடயே இருந்தவன்னா.
தம்பி தம்பி தம்பி, என்னோடு இருந்தால் எல்லாரும் இடம் பேசுவார். எது நடக்குதோ அது நன்றாகவே நடக்கட்டும். தம்பி, நீ வாழ்க வாழ்க வா.
வேணா நிறுத்தா, வேணா நிறுத்தா.
ஏய் ஏய், என்ன பண்ற?
யா மகாராஜா, நீ என்னன்னு சட்டம் போட்ட,
யாரு இந்த சபையில எழுந்து பேசுறாங்களோ அவங்க வீட்டுக்கு நெருப்பு வச்சிருக்கா.
இப்ப எழுந்து பேசுறது யாரு?
என் தம்பி.
உன் தம்பி விகர்ண பேசினா தானே அவன் வீட்டுக்கு நான் இப்ப நெருப்பு வைக்காம விடுவான்.
ஆமா. டே டே டே, நான் வச்சது இங்க சட்டம் போடுறது என்னமோ போட்டதுதான். இந்த சபையில எப்ப எங்க தம்பி எழுந்து பேசினானோ அப்பவே அந்த சட்டத்தை எடுத்துட்டோம்.
ஓ,
நாங்க மிசா சட்டம் நினைச்சா போடுவோம், நினைச்சா எடுத்துக்குவோங்க.
அதான் பெரியவங்க சொன்னாங்களா, பணக்கார பீத்தினானா அது வந்து மருந்துக்கம்.
என்ன
ஆமா,
அதே ஏழை பீத்தினானா அவன் வயிற்று கொடுமை பசிக்கான்.
இல்லாததுக்கு தின்றான் பாரு பி அப்படின்னு சொல்லுவாங்க.
அது மாதிரி இல்லாததுக்கு தின்றான்னு சொல்லுவாங்க பிய்ய.
அது மாதிரி போடாடு.
ஆனா எங்க சட்டம் எப்படி இருக்குது?
அது மாதிரி நீங்க பீயும் தின்னுவீங்க, நீங்க சோறும் தின்னுவீங்க. அதான் பீ பூஜை
அண்ணனே
தம்பி
பார்த்தாயே இந்த சபையிலே?
அடே சூலாட்டக்கார தர்மா
தம்பி துரியோதனா,
ஓடி யாரா தம்பி? எவன் தம்பி?
பேரரசரே
டேய் டேய் சூதாட்டக்கார தர்மா, காலை பிடிச்சுன்னு ஓன்னு அண்ணன் என்ன நம்ம சந்திர குலத்திலே பிறந்தவர்கள் நம்மளுக்கு சூதாடுவது தகாத மானா என்ன அப்படின்னு என்னை எட்டி வச்சுட்டு மாமாவை எதிர்த்து மாமாவை எதிர்த்து மாமாவை பந்தயமாக பகடாய் ஆடினான்.
பாத்தியா?
ஆசைக்கை கையில் எடுத்து பகடை ஆடிய பரதேசி தருமா
ஆடிய அருமை அருமை அண்ணா.
முன்னாடி வேலை அமர்ந்திருக்கிற ராஜராஜ சபை நீ ஆடியது நம்ம நாள். இச்சபையிலே நீ எதை எதை எல்லாம் சூதாட்டத்தில் தோற்றாய் எட்டு.
நாடு இழந்தேன், கொடையிழந்தேன், மாற்று வகை தோற்றேன், கொடியிழந்தேன்,
முதல் முதல் எதை தோற்றாய்?
முத்தார மாலை.
யாருக்கு சொந்தம்?
அதை ஜெயித்தவளுக்கே சொந்தம்.
ஜெயித்தது யார்?
நீங்களே.
அப்பொழுது எங்களுக்கு சொந்தம்.
இரண்டாவது எதை? இரண்டாவதாக எதை தோற்றாய்?
நாடு நகரம் ஆணை சேனை பண்டு பண்டாரம்
அத்தனையும் யாருக்கு சொந்தம்?
உங்களுக்கே சொந்தம்.
மூன்றாவது எதை தோற்றாய்?
என்னோடு என் தம்பிமார்கள் நாங்கள் 5 பேரை தோற்றேன்.
ஐந்து பேரும் யாரு கடுமை?
உங்களுக்கு அடிமை.
பார்த்தீரா சபைதனிலே அரசர்களே, சபைக்கு உட்பட்டவர்களே, அமர்ந்திருக்கூடிய பெரியோர்களே, பார்த்தீர்களா? கடைசியாக எதை தோற்றாய்?
ஐவருக்குரிய தேவி பாஞ்சாலி.
யார் அவள்?
நாங்கள் தாலி கட்டிய மனைவி.
சரி, நீங்கள் தாலியை கட்டிய மனைவி தோற்றுவிட்டாய், பகடையாடி தோற்றுவிட்டாய். யாரு கடுமை?
உங்களுக்கு அடிமை.
சபாஸ் சபாஸ்!
போடுறா பழகிய
இச்சபையிலே எங்கள் மனைவி ஐவருக்கு ஒப்பற்ற தேவி திரௌபதி எங்களுக்கு கடுமை. வெட்கமா இல்லை சொல்வதற்கு, காதிலே கேட்பதற்கு நமக்கு அதிகமாயிருப்பது. செத்துடணும், செத்துட்டு போனா
செத்துறான்.
நாடு நகரம் அனைத்தையும் தோற்று விட்டாயா?
தோற்றேன்.
தோற்றதானே? இனி எந்த நாட்டை ஆள்வதற்கு உன் சிரசிலே முடியை குடா பிளாடி பிளா
அம்மா இங்கிலீஷ்காரர்கிட்ட போய் பழக்கங்க.
சூதாட்டக்காரனாயே. டேய் தம்பி, அங்க வாங்கு.
அண்ணனே,
டேய் நல்ல கையில வாங்காத.
காரணம்
அவனை பிடிச்ச பேட மாரியம்மா நம்மளை பிடிச்சிக்குவான், அவனை பிடிச்ச சனியும் நம்மளை பிடிச்சிக்குவான்.
எப்போ
பீஸ் கையில இடத்த கையில வாங்காத. தம்பி, ராஜேஷ் யோகம் செய்கின்ற போது இந்த முடிக்கு என்னோட பெருமை அப்போ.
அண்ணா, சாம்ராஜ்ய
அந்த கரகத்தாங்க வை.
டேய் கீழே வெள்ள வைக்க கூடாது.
ஐயோ மனம் மனம் எழுத்தாளுக்கு இந்த முடி மானாடா சாமி.
What problem?
இனிமே அங்க வை இந்த கரகத்தை. தர்மா சூதாட்டக்காரா
தம்பி துரியோதனா,
பின்னாடி போ.
Go back, go back, go back.
போ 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 போ. டேய் டேய் போயிட்டியா? சரி, நீங்களாம் அடிமையா போய் நிக்கிறீங்க. உங்க தம்பிமாருக்கு ஆயுதம் எல்லாத்தையும் தோத்துட்டு அடிமையா போயிட்டாங்க.
Bloody beggar fellows.
அவங்க கையில எதுக்குற ஆயுதம்? ஆயுதத்தெல்லாம் தூக்கின்னு வந்து எங்க எப்பா இப்ப கூட அந்த தேவடி அப்புறம் நம்ப முடியாது. கையில ஆயுதம் வச்சிருப்ப எடுத்து பட்டுன்னு எடுத்து டப்புன்னு எடுத்து பட்டுன்னு போட்டாங்களா?
வகுத்துல ஏறிடா.
அம்மா
தம்பி அர்ஜுனா, நகுல சகாதேவர்களா, நாம் அடிமையாய் போய்விட்டோம்.
எங்க ஆள் வைக்க சொல்லு.
இனி எந்த நாடு ஆள்வதற்காக நமக்கு ஆயுதம்? அதனால இந்த ஆயுதம் எல்லாம் அவருக்கே ஒப்படைத்து விடுங்கள்.
ஏய் வைடா குடும்பம் வைடா.
ஏய் ஏய் ஓடிய முன்னவே இல்லைன்னா
டேய் அண்ணா, அண்ணா அடிக்காத அண்ணா. டேய்
நான் சாமானியமான ஆள் இல்ல.
யா
கிலோ 8000 போடுவான் மயிறு.
ஏங்க உன் பேர் மாத்திருச்சு. இனிமேல் உன் பேர் துயரம் இல்ல, மயிர் புடிங்கி.
டேய்
அவன் கிட்டே கொடுத்ததுனால உன் பாதத்துல வைக்கிறேன், உன் பாதத்துல தொட்டு வணங்கி எடுத்து போறான்.
மாம்ச நீ கேட்கணும் சும்மாவ.
என்னடா மேட்டர்? உங்களுக்கெல்லாம் சாமி வரும். இவங்க தாய் தூக்கி இங்கே முடுக்குவீங்க. அப்படியே தூக்கி போட்டு கொத்தா கிழிசி போடுவோம்.
டேய் அண்ணா, நான் பைபாஸ்ல வச்சா உன் தேய்ச்சிட்டு.
ஆ எப்பா எல்லாம் இதே தெரியுமா?
தம்பி பீமா,
ஏய்
அண்ணா,
இந்த ஆயுதத்தை கொடுத்துருப்பா,
நான் கொடுப்பதா?
ஏய் கொடுக்க சொல்றான்.
கொடுத்துருப்பா ஆயுதம்
நான் கொடுப்பதா?
கொடு.
அண்ணா, அந்த கண்டன கண்டன.
இந்த நேரத்தை யாருக்கு தெரியுமா நினைக்குவா? இவன் முட்ராத்துல அவன் நினைக்குவான். இப்படிதான் பார்க்காத ஒரு சீனை கிடைச்சா. ஏய், அது ஒரு நாள் போட முடியும். உனக்கு ஆசியோ அண்ணா வார்த்தைக்கு வர வார்த்தை பேச வேண்டாம். ஐயா கீழே ஆரம்பித்த. ஏய் உக்கார. டேய் டாபுரு. ஏய் போயிட்டா போயிட்டா வா போயிட்டா.
பேனரு அவன். ஏ தம்பி,
ஓய்
பேனரு கிழிஞ்சது பரவாயில்ல, தப்பி தவறி நம்மள கையில கொடுத்தா நம்ம சூத்து கிழிஞ்சு போயிருக்கோம்.
பரவாயில்ல, கிழிச்சா
ஹலோ, சவுண்டில் கேட்கல.
டேய் தர்மா, டேய் தம்பி,
4 பேரும் என்னால ஆளுக்கு ஒரு பக்கம் முடியும்.
கிளம்புறோம், இன்னொரு 10 நிமிஷம்.
டேய் தர்மா, டேய் தம்பி, நம்ம கூட 100 பேர் கரைஞ்சி
ஆமா.
ஏய், சத்தியமாக என் தாள் சத்தியமாக வரவே இல்லை.
100 பேரும் அதுல ஒண்ணு இருந்து அவங்களுக்கு சாதகமா பேசுது.
ஏய்,
அந்த 4 பேர் அவங்களோட பேர்.
உன் ஆயுதத்தை என்ன ஆயுதம்?
என்ன ஆயுதம் தெரியுமா? ரெண்டு குண்டு ஒரு துப்பாக்கி.
டேய் வைக்கிறேன்டா, ஆயிட்டு விடா.
அப்படியே கோழி கழுத்தா இருக்கிற மாதிரி குஞ்சா அறுத்துருவோம். மகாராஜா, இந்த மக்களுக்கு பயந்தானா வைக்கல, உங்களுக்கு மரியாதை கொடுத்து என் ஆயுதத்தை வைக்கிற சூத்த நட்டி எடுத்துன்னு போற மாதிரி எடுத்துட்டு போறோம்.
நான் ரெண்டாவது மந்திரி. நான் ரெண்டாவது மந்திரி. நான் ரெண்டாவது மந்திரி.
நீ எந்த மந்திரி வேணாம். டேய் போய் எடுத்தோட டைம் ஆகுது. டேய் பொழுது டைம் ஆகி போச்சு, 7 மணி ஆகி போச்சு. எடுத்து வந்து கால் மாட்டில் போடுறாத.
ஏன்னா
போடுறா, டேய் போடுறா மொத்தமா.
இது தர்மனது.
தர்மம் இருந்து மண்ணாக்கி போடுறா. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ வெட்டின்னு வரானா வெட்டி கைட்டுன்னு வரணும்.
உன் சொல்லை தட்டாமல் படிக்க ஆயுதங்களை கொண்டு வந்து உன் பாதத்தில் சமர்ப்பித்திருக்கிறேன். நம்ம அளவுக்கெல்லாம் யாரும் வேலை செய்ய முடியாது.
ஏய்
ஏன்னா என்ன காரணம்?
முக்கியமானது அங்கேயே விட்டு வந்துட்டாடா தம்பி.
இல்ல, நான் எல்லா ஆயுதமும் கொண்டு வந்துட்டேன்.
அதை பாரு.
அதுவா நீ போய் எடுத்துணும்.
நல்ல வேலை கொடுத்தடா எப்போ.
ஏன்னா சொல்றது கேளு, என் பங்குக்கு நான் எடுத்துன்னு வந்துட்டேன். 100 பேர்ல மூத்தாள் யாரு?
நான் தான்.
100 பாகம் போட்டா உனக்கு என்ன பாகத்தை கொடுப்பாங்க?
ஏய் தம்பி, அந்த ஆயுதத்தை நினைச்சாவே எனக்கு கொலை திருத்துறான்.
100 பாகம் போட்டா உனக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்து தேச பாகம் கொடுக்குறாங்க இல்லையா?
டேய் அந்த வேலை வாடா. டேய் வாடா வாடா வாடா, ரெண்டு பேரும் போயிருக்கலாம்.
யா போட போய் எடுத்துன்னு வர உன் ஆயுதத்தை.
டேய் வாடா.